நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பாட்டு, டான்ஸு. காடுவெட்டி குரு டான்ஸ் ஆடினாரா? காடுவெட்டி குருவுக்கு டான்ஸ் ஆட தெரியுமாடா? காடுவெட்டி குரு டான்ஸ் ஆடினாரா? டூயட் பண்ணாரா? டின் பேரல் பேரலாக சிவப்பு பெயிண்டை கொட்டி விட்டுருக்காங்க.
குரல் கொடுத்தா மொத்த பேரும் உயிர் கொடுக்க தயாரா இருக்கிற.
இதுக்கெல்லாம் ஸ்பெஷலாக ஜிஎஸ்டி போடும். இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம். சிவப்பு பெயிண்ட், ரத்தம் ஓடுது அந்த படத்தில் ஃபுல்லாக. தீ எரியுது, ஒரு பக்கம் தீ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் போலீஸுங்கிறது அராஜகம் பண்ணுற போலீஸாகவே காட்டியிருக்காங்க. பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் ஒரு டைரக்டர் இருக்கார். ஜப்பானுடைய அகிரா குரோசாவா அல்லது ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க்கு, இந்த ஈரானில் ஒரு டைரக்டர் இருப்பார். அவங்களையெல்லாம் தாண்டின டைரக்டர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் வா கௌதமன். இப்போ ஒரு படம் விட்டுருக்காரு, படையாண்ட மாவீரான்னு ஒரு படத்தை விட்டு, ட்ரெய்லர் விட்டு. அதில் அவர் அந்த மாவீரன் குருவான், காடு வெட்டி குருன்னு ஒருத்தர் இருந்தான் பாருங்க. அச்சு அசலாக பார்த்தாக்கா அப்படியே இடியமீன் மாதிரியே இருப்பாங்க. என்ன வாயை திறந்தா என்ன தத்துவங்கள், என்ன சிந்தனைகள் அவனுக்கு. அந்த ஆளுக்கு வாயிலே வண்டி ஓட்டிட்டு வாயிலே சவால் விட்டுட்டு அப்படியே முடிஞ்சு போனான். வண்டி கழும்பு தெரியுமா? வண்டி கழும்பு, அதை அரைச்சி பூசின மாதிரி இருப்பேன். அந்த ஆளுடைய கதை தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையா? அந்த ஆளுடைய கதையை எடுத்து ரிலீஸ் பண்ணுறேன் நான். ரிலீஸ் பண்ணி இப்போ ரிலீஸுக்காக தயாராக இருக்குது இந்த படம். இந்த படத்தில் நீ எதை வேணாலும் எடுத்துக்க, உன் ஜாதியை பெருமைப்படுத்தி எடுத்துக்க, எதை வேணாலும் சொல்லிக்க, நாடக காதல் சொல்லிக்க, எது வேணாலும் சொல்லிக்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் அதில் அவன் சொல்லியிருக்க, அந்த கௌதமன் சொல்லியிருக்க இரண்டொரு விஷயங்கள் தான் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருந்த மாவீரர்களை இழிவுபடுத்துகின்ற விஷயமாக, ஆங்கிலேயர்களை துரத்தி அடித்து 17 போர்களிலே வென்று 8 ஆண்டு காலம் ஆட்சி நடத்திய வீரத்தாய் நம்முடைய வேலு நாச்சியார் அவர்களுக்கு துணை நின்ற மாமன்னர் மருதிருவர் மற்றும் ஐயா பூலித்தேவன் போன்றவர்களுடைய வீரத்தை கொச்சைப்படுத்துகிற விதமாக அவன் பேசியிருக்கிறேன். அதைத்தான் என்னவென்று பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள்.
தமிழனை தொட்ட அந்த உலகத்துல மூணே மூணு இடத்துல தாண்டா திருப்பி அடிச்சோம். ஒண்ணு சந்தனக்காடு, இன்னொன்னு இந்த முந்திரிக்காடு, எல்லாத்துக்கும் மேல எங்க வன்னிக்காடு.
இவன் என்ன அந்த படத்தில் எடுத்திருக்கான்னா ஒரு டயலாக் போட்டிருக்கான். அது வேற எதையும் எதுவும் நம்மை காயப்படுத்தவில்லை. அந்த டயலாக் தான். தமிழனை தொட்டால் அதை பொங்கி எழுந்து திருப்பி அடிக்கின்ற மூன்றே இடம்தான் இருக்கான் தமிழ்நாட்டில். முந்திரிக்காடு ஒன்று, அது வந்து பண்ருட்டி பக்கம் முந்திரிக்காடு. இரண்டாவது சந்தனக்காடு, அவர் வீரப்பன் வாழ்ந்த காடு. மூன்றாவது வன்னிக்காடு, இந்த பிரபாகரன் வாழ்ந்த காடு. வன்னிக்காட்டில் வந்ததுனால வன்னியர் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்திட்டார். அதனால் நமக்கு பிரபாகரன் தேவையில்லை, மேதகுன்னு சொல்லிக்கிறவன் சொல்லிக்கிறேன்னு. வீரப்பன் கடைசி வரைக்கும் போலீஸுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடி ஓடி ஒளிஞ்சு ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் ஏப்ப நடந்தாவன். ஒளிஞ்சு தெரிய ஒளிந்து மறைந்து வாழ்ந்தான். இது வீரம். அவனை பொறுத்தளவில், கௌதமனை பொறுத்தளவில் அது ஒரு வீரம். அதற்கு பிறகு முந்திரிக்காடு. முந்திரிக்காட்டில் இவர் வந்து சுபாய் இளவரசன் சொல்கிறாராம். இளவரசன் ஒருத்தர் இருந்தார் பாருங்க, மதிப்பிற்குரியவர் இளவரசன், தமிழ் தேசிய போராளி என்ற அடையாளத்தை முதல்ல கொண்டு வந்தவர், ஜாதிக்கு எதிராக போராடியவர், ஜாதி இருக்கக்கூடாதுன்றவர், அவரோடு தோளோடு தோள் கொடுத்து நின்று போராடியவர் புலவர் கலிய பெருமாள், மிகப்பெரிய இடதுசாரி சிந்தனையாளர். இவர்களை எல்லாம் வன்னியர் என்ற சாயம் பூசி முந்திரி காடுன்ட்டேன். இல்லை, இவனுக்கு தான் பதில் சொல்கிறான், வேற யாருக்கும் பதில் சொல்ல. இவனுக்கு பதில் சொல்கிறதுக்காக சொல்கிறான், இழிவுபடுத்துறதா நினைக்க வேண்டாம். தமிழரசனை தமிழர்கள் தானே அடித்து கொண்டார்கள். பேங்க் கொள்ளையடிச்சிட்டு ஓடையில், பொன்பரப்பியில் பேங்க் கொள்ளையடிச்சிட்டு ஓடும்போது தமிழர்கள் தானே திரண்டு சென்று அடித்து கொன்றார்களா இல்லையா? அப்போ என்ன நீ படம் எடுக்கிற? தட்டி கேட்கிறது முந்திரி காடான். முந்திரி காட்டில் தான் தமிழர்களை தமிழர்களாக சேர்ந்த அன்றைக்கு இளவரசன் யார் என்று தெரியாமல் வங்கியை கொள்ளையடித்ததால் அவர் எதற்காக கொள்ளையடித்தார் என்று தெரியாமல் அடித்து கொன்றார்கள். அது இப்போ ரெண்டு முடிஞ்சிச்சு கதை. ஒன்று சந்தனக்காடு, ஓடி ஒளிஞ்சு கடைசியாக போட்டு தள்ளிட்டாங்க வீரப்பனை. அதன் பிறகு முந்திரிக்காடு, இன்னொன்று வன்னிக்காடு. அவங்க சித்தப்பமே பிரபாகரன். பிரபாகரன் ஏப்பா உனக்கு தான் பதில் சொல்கிறேன் நான், தமிழர்களுக்கு இல்லை, கௌதமனுக்கு தான் பதில் சொல்கிறேன். ஏன் பிரபாகரன் கடைசியாக மௌனிக்கிறோம், ஆயுதங்களை மௌனிக்கிறோம்னு சொல்லி வெள்ளக்கொடி காட்டினாங்க? ஏயா சிங்கள வெங்காலில் விழுந்தேன், போட்டானா? நல்லா போட்டான்ல. அப்போ சிங்க பிரபாகரனுக்கு விழுந்த அடி வன்னியர்களுக்கு விழுந்த அடியா? பிரபாகரன் இவ்வளவு ஈனமாக தோற்கடிக்கப்பட்டது, மானம் இழந்து தோற்கடிக்கப்பட்டது உனக்கு விழுந்த அடியா? அங்கே வெற்றி பெற்றார் அவரு? நீ பேசுறதுனால இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்க வேண்டியிருக்கு, கொச்சைப்படுத்த வேண்டியிருக்கிறது. ஒரு போராட்ட வீரனை கொச்சைப்படுத்துகின்ற அளவுக்கு கொண்டாந்து, ஒரு போராளிகளை தங்களுடைய கொள்கைகளுக்காக போராடியவர்களை கொச்சையாக பேசுகின்ற அளவுக்கு கொண்டாந்து விட்டவன் இந்த கௌதமன்.
இந்த மாவீரன் லவ் பண்ணானா, இவருக்கு ஒரு லவ் சீன், ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளையை பிடிச்சிக்கிட்டு வந்து, அது இதுக்கு முன்னாடி எந்த படத்திலும் நடித்ததில்லை, எங்கேருந்தோ கூட்டிக்கிட்டு வந்து அதில் டூயட் வேற பாடியிருக்கேன் இவன் மொகரக்கட்டி. டூயட் பாடி அந்த பிள்ளையை தூக்கிக்கிட்டு தெரிஞ்சிருக்கிறாரு. ஏப்பா அப்போ காதலுக்கு எதிராக பேசிய காடுவெட்டி குரு, அதாவது காடுவெட்டி குருவுடைய கதையைத்தானே நீ படமாக எடுக்கிற, படமாக எடுத்ததா சொல்லிக்கிட்டு இருக்க. அப்போ காடுவெட்டி குரு லவ் பண்ணாரா? நீ டூயட் பாட்டு வச்சிருக்க, டூயட் சாங் வச்சிருக்க, ஒரு கதாநாயகியை போட்டிருக்க, நீ பாட்டு பாடுற, டூயட் பாடுற, என்னடா நீ படம் எடுக்கிற? அப்போ காடுவெட்டி குருவினுடைய ஆன்மாவே உன்னைய மன்னிக்காதே, எவனுக்கும் பிடிக்க போகிறதில்லை இந்த படம். எப்படியோ வசூல் பண்ணி யார் யார் காலிலையோ விழுந்து படத்தை எடுத்துவிட்டேன். இதில் ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, காசு கொடுத்தா எதை வேணாலும் செய்வானா இந்த சமுத்திரக்கனி? ஏய்யா, அந்த அம்மாவை தான் விடுங்க, அவங்க ஒரு ஆர்டிஸ்ட்டு, பொன்வண்ணன் மனைவி, மிகச்சிறந்த ஒரு போராளி, இடதுசாரி சிந்தனையாளர், இளவரசராக இளவரசுன்னு நினைக்கிறேன், இளவரசராக பொன்வண்ணன் அவருடைய மனைவி அந்த அம்மா, அவங்க சரண்யா, அவங்க தாயார் வேடத்தில் நடிச்சிருக்காங்க. ஏதோ கொடுத்த இதுக்கு டயலாக்கை பேசிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சமுத்திரக்கனிக்கு எங்கேடா போச்சு அறிவு? நீ பெரிய பேசுகிற தத்துவம் பேசுகிற, இடதுசாரி தத்துவம் பேசுகிற, இதில் போய் இடது கம்யூனிஸ்ட் மாநாட்டில், மதுரை மாநாட்டில் போய் பேசிட்டு வந்த சமுத்திரக்கனி, இப்போ என்னையா போய் காசு கொடுத்தா எதை வேணாலும் செய்வாயா? அவன் கூப்பிட்றான், அவன் என்ன ஆள் எப்படி ஆளுங்கிறது தெரியும்ல, தெரிஞ்சியாயா போய் நடிக்கிற நீ எல்லாம்? அப்புறம் வெளியே எப்படியா, பொது வெளியில் எப்படியா நீ எல்லாம் வர முடியும்? இந்த படம் முழுமையாக தாழ்த்தப்பட்டவர்களை, இதர ஜாதி மக்களை கேலி செய்கின்ற விதமாக, கேலின்னு சொல்ல வேணாம், இதர ஜாதி மக்களிடமிருந்து இவர்கள் வேறுபட்டவர்கள், நெருப்பிலிருந்து பிறந்தவர்கள். அது ஒரு டயலாக்கு, நெருப்பிலிருந்து பிறக்கலைடா, நெருப்பாவே பிறந்தவங்க. அது தாண்டா தீஞ்சு போயிருக்கு, அது தாண்டா காடி வெட்டி குருவுக்கெல்லாம் இவ்வளவு தீஞ்சு போயிருக்கு உங்களுக்கு மொகர கட்டையெல்லாம். கதாநாயகனுடைய முகர வேணாம், கதாநாயகனுக்கு ஒரு அந்தஸ்து இது வேணாமா? அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு? நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், நாங்கள் தான் வீரம், வீரம் செறிந்தவர்கள். பூலித்தேவனும் மருதுபாண்டியரும் ஆங்கிலேயர்களை எத்தனை தடவை முறியடித்தார்கள்? 17 தடவை மருதுபாண்டியர், 17 தடவை நடந்த போரிலே மருதுபாண்டியர்கள் தோற்கடித்தார்கள் வெள்ளையர்களை. அம்மா வேலுநாச்சியார் அவர்கள் ஹைதர் அலியிடம் இருந்து உதவிப்படை பெற்று வந்து எவ்வளவு சிரமம் இந்த தாய் மண்ணை காப்பாற்றுவதற்காக பொங்கி எழுந்து, வெள்ளைக்காரனுக்கு பயப்பட மாட்டோம்னு சொல்லி பொங்கி எழுந்து அவங்க அங்கிருந்து உதவிப்படை பெற்று வந்து சிவகங்கையில் குயிலியின் மூலமாக குயிலியின் தியாகத்தில் வெடிமருந்து கிடங்கை அடித்து நொறுக்கி ஆங்கிலேயர்களை விரட்டிவிட்டு அம்மா 8 ஆண்டு காலம் ஆட்சி நடத்தினாங்க. அதன் பிறகு உடல்நிலை சரியில்லாமல் அவங்க பாரிஸுக்கு போய் பிரான்ஸுக்கு போய் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெற்று வந்தாங்க. அதன் பிறகு மருதுபாண்டியர்களுடைய பராமரிப்பில் அந்த ஆட்சி நடந்தது. எத்தனை போர்கள்! வெள்ளைக்காரன் என்ன சொன்ன? ஊமத்துரை எங்கள்கிட்ட ஒப்படைச்சிருன்னு சொன்னான். நம்பி வந்து அடைக்கலம் என்று வந்தவனை படைக்கலம் கொடுத்து அவனுக்காக உயிரை கொடுத்த, தங்களுடைய உயிர் உடல் பொருள் ஆவியை கொடுத்த மருதுபாண்டியர்கள் வீரத்தை வெளிப்படுத்தினார்களா நீனா? தமிழ்நாட்டில் முந்திரிக்காடு, சந்தனக்காடு, தமிழனை தொட்டால் சந்தனக்காடு எதிர்க்கும், முந்திரிக்காடு எதிர்க்கும், வன்னிக்காடு. அப்போ நாங்கள்லாம் பிடுங்கிக்கிட்டு இருந்தாங்களா மருதுபாண்டியரும் பூலித்தேவன் அவர்களும்? பூலித்தேவன் நெல்கட்டும் சேவல்ல எவ்வளவு பெரிய போரான, எத்தனை போர்களில் வென்றார், வாகை சூடினார். இருக்கின்ற சாதாரண ஆயுதங்களை வைத்துக்கொண்டு எவ்வளவு பெரிய மாவீரர்கள் இருந்த வாழ்ந்த இடம். வீரபாண்டிய கட்டபொம்மனும் சரி, நம்முடைய மருத சகோதரர்களும் சரி. ஜம்புத்தீவு பிரகடனம் ஒன்று பத்தாது. நீ படிச்சிருக்கியா படிக்கலையா? அறிவு கிட்ட முண்டம். ஏண்டா உனக்கு தமிழினத்தை பற்றி பேசுவதற்கு இவங்களுக்கு அருகதை இல்லை. இவர்கள் தமிழர்களே இல்லை. தமிழர்களுக்கு எதிராக இவர்கள் என்னென்னவெல்லாம் ஆங்கிலேய ஆட்சியில் செய்திருக்கிறார்கள் என்ற அடுத்த தொடரில் நான் சொல்றேன். அடுத்த தொடரில் சொல்லுவோம். இவர்களுக்கெல்லாம் இப்படித்தான் பதில் சொல்ல வேண்டும். இப்படி பதில் சொல்லி அடக்கினால்தான் நாம் உண்மையான தமிழறிவு மிக்க, தமிழிலே பண்பாடு மிக்க வன்னியர்களை அடையாளம் காண முடியும். இவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் அரசியல் ரீதியாக. ஆகவே இந்த எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தியது மருதுபாண்டியர்களுடைய வரலாறு, வீர வரலாறு. அதன் பிறகு பூலித்தேவன் ஐயா அவர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன், இன்னும் எத்தனையோ தீரன் சின்னமலை, இன்னும் அழகுமுத்து வீரன் அழகுமுத்துக்கோன் என்றெல்லாம் வெளிப்படுத்தியவர்கள், வீரத்தை வெளிப்படுத்திய எத்தனை வீரர்கள் வாழ்ந்த இடத்துல போய் இவர் மூணு இடத்துல இருந்து தான் எதிர்ப்பு வருமா தமிழனை தொட்டால்? இப்படி பேசுறதுக்கு இவனுக்கு வரலாற்று அறிவும் கிடையாது. வாங்கின காசுக்கு குறைக்கணுங்கிறதுக்காக ஊரை பூரா போய் பிச்சை எடுத்து வந்து இந்த படத்தை எடுத்திருக்கேன். இது ஓடுங்கிற ஐடியாவெல்லாம், படத்தை ஓட்டணுங்கிற ஐடியாவெல்லாம் அவனுக்கு கிடையாது. வசூல் பண்ண காசுக்கு படத்தை எடுத்துட்டேன்னா அவன் கொடுத்த பணம் கொடுத்தவனுக்கெல்லாம் போட்டு காட்டிட்டு அவ்வளவுதான். இது ஒரு வசூல். இன்னி அடுத்து இந்த களஞ்சியம்ங்கிறவன் இறங்குவேன். இவன் ஜெயிச்சிட்டான்னா வசூல் எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஒரு ஜாதியில் போய் அந்த ஜாதி பெரிய ஆளுகளில் போய் பேசி நான் தான் வந்திருக்கேன், கௌதமன் வந்திருக்கேன், நான் தான் களஞ்சியம் வந்திருக்கேன்னு சொல்லி படத்தை எடுப்பாங்க. ஆனால் படம் ஓடாது, தேட்டருக்கு வராது. ஓடிடிலையும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரிலீஸ் பண்ண மாட்டான் இந்த மோரக்கட்டையிலெல்லாம்.
நமக்கு படத்தை பற்றி விவாதம் தேவையில்லை. நாம் சொல்லுவது தமிழகத்திலே தமிழர்கள் என்ற அடையாளத்தை, மாபெரும் அடையாளத்தை வெளிப்படுத்தியவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள், பூலித்தேவன் அவர்கள், வீரத்தாய் வேலுநாச்சி அவர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மன் மற்றும் தீரன் சின்னமலை மற்றும் அழகுமுத்துக்கோன். இதை தாண்டி அந்த பக்கம் வட தமிழகம் பக்கம் யாருமே கிடையாது. இருந்தாங்க. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து சுதந்திர போராட்டத்தில் பாடுபட்டு எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. படை கொண்டு இராணுவம் கொண்டு எதிர்த்தவர்கள் என்றால் இங்கே இருந்தாங்க. தென் மாநிலங்களிலே இருந்துதான், திருச்சிக்கு இந்த பக்கத்தில் இருந்தார். அந்த பக்கம் நீங்கள் பிரிட்டிஷாருக்கு சார்பாக என்ன செய்தீர்கள் என்பதை அடுத்த காணொலியிலே நான் உங்களுக்கு சொல்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.